ஆண்டவர் இயேசு பல்வேறு வல்ல செயல்கள் நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறாததைக் கண்டு அவர்களை சாடுகிற நிகழ்வுகளாக இன்றைய நற்செய்தி வாசகம் இடம்பெறுகிறது. பல நேரங்களிலே நம்முடைய வாழ்விலும் ஆண்டவர் இயேசுவினுடைய பிரசன்னம் நாம் அருகிருந்தும் அதை கண்டுகொள்ளாமல் வாழ்கிறோம். இயேசுவினுடைய அற்புதங்களை, அதிசயங்களை, வல்ல செயல்களை நாம் ஏற்றுக்கொண்டும் அதை புரிந்து கொள்ளாமலே பல நேரங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கார்மேல் அன்னையினுடைய நினைவு நாளை நாம் கொண்டாடுகிறோம். இந்த கார்மேல் மலையில் அன்னை மரியாவுக்கென்று சிற்றாலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மலையிலிருந்து இன்றைக்கு நிறைவான வரங்களை அன்னை மரியா வழியாக நாம் பெற்று மகிழ்வோம். செவ்வாய்க்கிழமை கோடியற்புதர் தூய அந்தோணியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இணைய நாள். இயேசுவை போல பல்வேறு போதனைகள் மத்தியிலே அவர் வெறுக்கப்பட்டாலும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்தாலும் தொடர்ந்து இயேசுவினுடைய போதனைகளை அவர் போதித்து கொண்டே சென்றார். வல்ல செயல்களை நிகழ்த்தி கொண்டே சென்றார். நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களிலே உறவுகள், சொந்தங்கள் மத்தியிலே நாம் வெறுக்கப்பட்டாலும் புறக்கணிக்கப்பட்டாலும் தொடர்ந்து நம்முடைய நன்மையான செயல்களை செய்து கொண்டு செல்ல ஆண்டவர் இயேசுவின் உடனிருப்பை ஒவ்வொரு நாளும் கண்டு மகிழ வரம் கேட்போம், மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் இயேசுவை எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் நொடிப்பொழுதும் கண்டு மகிழ அருள் தாரும். ஆமென்.